எஞ்சிக்க ஐயா, எஞ்சிக்க மோனே. நல்லா வார்த்தை கேட்டு உனக்காக தானே வந்திருக்க. ஏற்கனவே வந்துட்டு போனேயே, என்னாச்சு?
சேஞ்ச் மாத்திரம்.
என்ன ஆச்சு?
ரெண்டு 48 நாள் வழக்கு போட்டு.
விளக்கு போட்டியா?
வழக்கு போட்டாச்சு. ஆனால் கனி அப்படி
வேற என்ன உனக்கு செய்யணும்?
எனக்கு ஒன்றும் சக்ஸஸ் ஆகல.
தலையை காட்டு. நல்லா வார்த்தை கேட்டு உன் நாவுல வந்து உட்காரணும்னு ஆசைப்பட்டேன், அப்படித்தானே?
ஆமாம், என் மகன் கண்ணுக்கு தெரியும்.
நல்லா நான் தான் என்ன சொன்னேன், உன் நாவுல வந்து உட்காரணும்னு ஆசைப்பட்டேன், அப்படித்தானே?
ஐயா வாக்கு சொல்ல விடுங்க.
அதுக்கு மட்டும் எனக்கு வெளிப்படுத்தி கொடுன்னு கேட்டு வந்தேன், அப்படித்தானே? நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். 48 48 2 48 தொடர்ச்சியா போட்டியா?
போட்டேன்.
அப்படி எனக்கு தென்படலையே, தென்படலை மகனே.
இல்லை போட்டேன். 2 48 போட்டுருக்கு.
இல்லை மகனே, இடையில விட்டுருக்க மகனே.
இல்லைங்க, ஒரு நாள் கூட கேப் இல்லை.
உன் தலையை காட்டு, நான் பார்க்குறேன்.
ஒரு நாள் கூட கேப் இல்லை.
நல்ல வார்த்தை கேட்டுக்கிறேன்னு மகனே, கண்டிப்பா விட்டுருக்கடா ஐயா, கண்டிப்பா விட்டுருக்க. அதுல எந்த மாற்றமும் எனக்கு நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். எனக்கு பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
முதல்ல 21 நாள் சொன்னீங்க, 48 நாள் சொன்னீங்க, போயிட்டு வந்தேன். மறுபடியும் 2 48 நாள் சொன்னீங்க, 2 48 நாள் விடாமல் போயிட்டேன்.
உன் நாக்க நீட்டு வெளியில மண்டிடு. கனி உடையா, அந்த கனியை கீழே வச்சிரு. இதுல ஒரு சூடத்தை ஏத்துங்கய்யா.
இருங்க வருவாங்க.
இதுல ஒரு சூடத்தை ஏத்துங்க.
நான் வேலை விட்டே போகிறது எனக்கு இதுதான் வேலைங்க. சாமி கும்பிட்றது வேலை. நான் எப்படி மிஸ் பண்ணியிருப்பேன். அப்புறம்
உன் நாக்க வெளியில நீட்டு. உன் தலையை காட்டு. உன் உள்ள கையை காட்டு, ரெண்டு கையை.
தாத்தா.
உன் பாதத்தை காட்டு. எந்திரிச்சு எந்திரிச்சு பக்கத்துல வா. உன் பாதத்தை காட்டு. முன்னால் நீட்டுமான சும்மா. உன் தலையை குனிஞ்சுக்க. இதை உன் கையில வாங்க. இதை இவனை வச்சு காலால் நசுக்கு. கனி விடுங்க. காலால் நசுக்குமான நசுக்கிற, சும்மா நசுக்கு. வா, இந்தா இந்த கனியை நல்ல வார்த்தைக்கு வீட்டுக்கு போன உடனே சொல்கிற வார்த்தை புரியல. இதே போல ஒரு சூடத்தை ஏற்றி ஓ வீட்டு வாசல் முன்னால் இருந்து வலதுபுறம் ஒரு முறை இடதுபுறம் ஒரு முறை காட்டி பிடிச்சிட்டு இதே போல காலால் நசுக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகணும். மறந்துடக்கூடாது மகனே. தனி கூட.
கற்பூரம் பற்ற வைக்கணும்.
ஆமாம் மகனே, இதை அப்படி நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். உனக்கு நாவுல வந்து உட்கார்றேன், மறந்துடக்கூடாது. இனி தொடங்கிக்க. சொல்கிற வார்த்தை புரியல. அதே போல் உனக்கு நான் வெளிப்படுத்தி கொடுக்குறேன். அதாவது உனக்கு உணர்த்தலை முதல்ல கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது மகனே. அது மிஞ்சி போனால் உனக்கு 13 நாள்ல இருந்து 24 நாளுக்குள்ள இது தெரிஞ்சிடும். மறந்துடக்கூடாது. சொல்ற வார்த்தை புரியல. அதே போல நீ வாக்கு சொல்லலாம், தாராளமா பணிவிடை செய்யலாம். சொல்ற புரியல. அதே போல உனக்கு ஒரு வருமானத்தை நான் கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது மகனே. அதே போல உடல் ஆரோக்கியத்தை முதல்ல கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தை முதல்ல கொடுக்குறேன். முதல்ல அது உனக்கு அது தேவை. சொன்ன வார்த்தை புரியல. அதை நான் கொடுத்துட்றேன். மறந்துடக்கூடாது ஐயா. இதை என்ன செய்ய சொல்லியிருக்கேன்?
இது
வாக்கு, அதாவது உனக்கு இந்த மாதிரி பலிதப்படுத்தி கொடுக்குறக்காக இதை உன் கையில் கொடுத்துருக்கேன். மறந்துடக்கூடாது. இது உன் கூட இருக்கணும்.
சரி.
மறந்துடக்கூடாது மானே. இது உன் கூட இருக்கணும். இதை வாங்கிக்க, இதே கையாலே வாங்கிக்க. இதை நாக்கில் எப்பவுமே இட்டுக்க, இப்படி இட்டுக்கிறணும். மறந்துடக்கூடாது. சொல்கிற வார்த்தை புரியுதுல? உன் கூட நான் வந்து உட்கார்றேன், உனக்கு நான் வழி துணையாக வருவேன். அதே போல் உனக்கு இப்போ உடலை சரி பண்ணி கொடுத்துறேன். கனிகுடையா, இதை உடலுக்கு பயன்படுத்து. இதை உடலுக்கு பயன்படுத்து. 5 நாளைக்கு மறந்துடக்கூடாது. உடம்புல தேய்ச்சிக்க, எங்கெங்கெல்லாம் வலிக்குதோ தேய்ச்சிக்க, சாப்பிட்றதுல பயன்படுத்து, குடிக்கிறதுல பயன்படுத்து. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தணும். 5 அறுத்துக்கன்னு சொல்லியிருக்கேன், 5 நாளைக்கு பயன்படுத்துன்னு சொல்லியிருக்கேன். மறந்துடக்கூடாது மோனே. உனக்கு ஒரு வருமானத்தை நான் உனக்கு உட்கார வச்சு கொடுத்துறேன். உட்கார வச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன் மோனே. நல்ல வார்த்தை. அடுத்த முறை வரும்போது நீங்கள் சொன்னது போல நடந்துச்சுன்னு எனக்கு வந்து சொல்லணும். போயிட்டு வா.